எல்லாம் சூப்பராக இருக்குல்லப்பா பார்க்க, பசுமையாக.
ம். போன வாழ்ந்த அழகு இல்லாமல்
முறிச்சிடணுமா?
ஆ இல்லை.
அப்பா போகிற வழியில் ஒரு உதவி பண்ணுறார்.
இதுதான் அது வேணால் தீத்தாம கிடக்கும்.
அவங்க வச்சுருக்க அலக்கு வந்து சின்ன அலக்கு, அதனால் அது எட்டலை. நம்ம பெரிய அலக்குங்கிறனால ஒரு கொத்து அறுத்து விடுங்க அப்படின்னு சொன்னதுனால அப்பா இன்னும் நடுவாடையில் வச்சோன்னா இன்னும் அதிகமாக போகும். அதெல்லாம் போகும் போகும், நீட்ட முடியாது போடு. எங்கள் அருவாய் என் மேலே போட்டுறது. வெட்ட வெளியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா ஓட தண்ணி போகுது பாருங்கள்.
வா சீக்கிரம் மழை வரத்துக்குள்ள.
போ போ, அப்பா போகிறாரு பாருங்கள். இங்கே போயிட்டு இங்கே ஒரு மரம், ரெண்டு மரம், அப்படியே ஒரு வரிசையாக ஒரு 4 மரம் இருக்குது. அங்கே தான் நம்ம போயிட்டா இருக்க போகிறோம். எப்போவுமே இங்கேருந்து தான் நம்ம வீடியோ எடுக்கிற இடமா ஆக்கிக்கலாம் இனிமேல். சரி, கேமரா ஆன் ஆயிடுச்சு வா. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் 12. என்ன சொல்லணுன்னே தெரில. அதான் மக்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லணும். அக்டோபர் 12ன்ட்டு
என்ன பண்ண போகிற நீ? மலையிலே பேட்டை வைக்க போறியா? பார்க்க முடியாது.
அப்படி அதே தான் மக்களே, இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு.
அங்கே ரெண்டு கொத்து தலா துறை எடுத்து வரலாம்.
ஆரஞ்சு அலர்ட் தஞ்சாவூர், அரியலூர் இந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துட்டாங்க. ஸோ நமக்கு மழை பெய்யறனால ஒன்றும் பெரிய வேலை இல்லை வீட்டில். ஆனால் முக்கியமான வேலை என்ன வேலை சொல்லுப்பா?
ஒரு நாலு ஆடு கிடக்கு, இல்லைன்னா போர் இழுத்து போத்திட்டு கிடக்கலாம். அதுக்கு போய்
அதே தான் மக்களே, ஆடு மாடு இருக்கிறவங்க இந்த மழையில் அதுக்கு தீனி கொண்டு வர வேண்டியதாக இருக்குது. அது இல்லாதவங்க நல்லா போர்வை இழுத்து போட்டு தூங்கிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். இப்போ நம்மள்ட்ட 4 ஆடு இருக்குது. மாட்டுக்கு கூட வைக்க இருக்குன்னப்பா இந்த சோளம் இருக்குது, இதை கூட நாங்கள் போட்டுப்போம். இப்போ மாட்டுக்குலாம் இருக்குது, ஆட்டுக்கு தலை இல்லை, ஆட்டுக்கு தலை வெட்ட போகிறோம். அதானப்பா?
அப்புறம் என்ன, அதான் போய் தான் தலை வெட்டி வராம என்ன மலையை பேச்சாந்து வைக்க ஊட்ட வைக்க போகிற நீ?
அவ்வளோதான் ஆட்டுக்கு.
அழக்கூச்சி எடுத்து வா, நீ ஒன்றா பேட்ட வேணாம் எனக்கு.
சரி நான் மக்களே ஆட்டுக்கு தலை வெட்ட போகிறோம். அப்படியே நீங்களும் வாங்க கூடவே.
ஆளுக்கு ஒரு கட்டு கட்டிட்டு தருவோம், வீட்டு போகலாம்.
அப்படிலாம் இல்லை, ஆட்டுக்கு தலை வெட்ட போகிறோம். அப்படியே இந்த மழை நாளில் நம்ம ஊரில் அப்படியே நாங்கள் போயிட்டு வர்றதை அப்படியே வீடியோவாக எடுத்து காட்டலான்னு இருக்கோம். ஸோ நீங்களும் அப்படியே கண்டினியூவாக அப்படியே பாருங்கள், நாங்கள் எப்படி ஆட்டுக்கு தலை கொண்டு வரோம்.
பரவாயில்ல, சேஃப்டியாக வர்றாரு.
அப்பாவெல்லாம் பார்த்தீங்கன்னா துண்டு துண்டுக்கு மேலே இது போட்டார். நான் சும்மா நார்மல் துண்டு, இந்த துண்டுவே கட்ட மாட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா தலைக்கு சும்மா அங்கே போயிட்டு வச்சுட்டு வரத்துக்கு தான். போகலாமாப்பா?
ஆ
ஸோ இதுக்கு எக்யூப்மெண்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆட்டு தலை வெட்டுறதுக்கு என்னென்னப்பா கையில் வச்சுருக்காரு பாருங்க.
என்னது?
இல்லை, தேவையான பொருட்கள்
தேவையான ஒரு கவுரு, அருவா, அழகு குச்சி.
அருவா அண்டு அலக்கு குச்சி நீட்டுக்காக இருக்கும்ல, தூக்கி காட்டுப்பா. இந்த அலக்கு குச்சிக்கு உங்கள் ஊரில் என்ன பேர் சொல்லுவாங்கன்னு அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள்.
அந்த போய் போய்
அவ்வளோதான், நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த அலக்கு குச்சி உங்கள் ஊரில் இதுக்கு பேர் என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள். எப்பா அப்படியே எங்கே என்ன தலை இருக்க போகிறோம்?
ஆ என்ன தலை? வேப்பந்தலை. மழை நாள் வந்தால் வேப்பந்தலை தான்.
வேப்பந்தலை அறுத்துட்டு வரலான்னு போகிறோம். நைட்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் சரியான மழைங்க. விடியற வரையும் நல்ல மழை. இப்போ விடிஞ்சும் பார்த்தீங்கன்னா நல்ல மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. நம்ம ஊர் ஓடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா போயிட்டுருக்கு. நல்லா சூப்பராக இருக்குல்லப்பா பார்க்க, பசுமையாக.
ம் போன பேருக்கும் சூப்பராக. வாழ்ந்த அழகு இல்லாமல்
முறிச்சிடணுமா?
ஆ இல்லை
அப்பா போகிற வழியில் ஒரு உதவி பண்ணுறார்.
அருவாலாம் தீத்தாமல் கிடக்கும்.
அவங்க வச்சுருக்க அலக்கு வந்து சின்ன அலக்கு, அதனால் அது எட்டலை. நம்ம பெரிய அலக்குங்கிறனால ஒரு கொத்து அறுத்து விடுங்க அப்படின்னு சொன்னதுனால அப்பா அவங்களுக்கு உதவி பண்ணிகிட்ருக்காரு.
எங்கே வந்தாலும்
போதுமா?
ஆ போதும். அதுக்கு முடிஞ்சால் இன்னொரு கொத்து ரெண்டு கொத்து அறுத்து விடு. இது 2 நாளைக்காக தான் வச்சுக்குவேன்.
சரி
ஆ அது 2 நாளைக்கு வச்சுக்கிட்டாங்க. ஆ அப்புறம் நான் உள்ள ம் ம் போதும் போதும்.
போதும்ல? சரி. அப்பா வந்து பார்த்தீங்கன்னா அந்த அவர் தாத்தா இல்லை, ஆனால் பெரியப்பா தான், ஆனால் வயசு கூட. அவருக்கு தலையை அறுத்துட்டு அப்படியே உதவி செஞ்சார். என்னப்பா இந்த வயசுலேயும் ஏன்ப்பா ஆடு வச்சுருக்காரு இந்த மலையில்?
சோத்திங்கணும்ல நவுத்துக்கு. உனக்கு தான் நான் இருக்கேன், அவருக்கு யார் போடுவோம்?
ஓ புரியுது புரியுது.
இந்த வயசில் அந்த வயசில் பார்த்துக்கு இந்த வயசுன்னு செய்கிறாரு, நம்ம இப்படி இருக்கேன்னு வெளில வந்தால் தெரியும். வீட்டுள்ளேயே ஒன்றும் தெரியுமா?
அது தெரியாது. ஆமாம்,
இன்னும் அவரோட வயசான அவர் வருவார் பாரு, ஆடு ஓட்டிட்டு கண்ணாடி
அவருக்கு சுத்தமாக நடக்கவே முடியாது.
நடக்க முடியல, தலை இருக்காமல் இருக்காரா, அவரும் இருப்பார்.
ஆ ஸோ மக்களே, அப்படியே நாங்கள் நடந்து போயிட்டுருக்கோம். அப்படியே நம்ம ஊர் காட்டெல்லாம் பாருங்கள், சொலக்காட்டில் அப்படியே நாங்கள் அணையில் நடந்து போயிட்டுருக்கோம். இந்த அணை ஓட ஓடிக்கிட்டு இருக்கு தண்ணி. பார்த்தீங்களா மக்களே, ஓட எவ்வளோ அழகாக தண்ணி போயிட்டுருக்குன்னு.
போய் இடம் தாண்டா.
ஆமாம், இதில் எப்படி போகிறதுண்ணா?
என்ன நான் போயிட்டு வரட்டுமா?
வேணாம் வேணாம்,
நடக்காது
போயிடுவியா நீ?
நடக்காது.
அப்போ
அடக்கு வச்சு விட்டு போகிறேன் பாரு எவ்வளோ ஆழம் வருதுன்னு. என்ன
ஆழம் எவ்வளோ ஆழம் பார்.
ஆனால் இது வரலையும் தண்ணி மழை அதிகமாக இப்போ இது வந்து அரை ஓடை தான்.
ம். நம்ம ஊர் ஓடையை பாருங்கள் மக்களே, எவ்வளோ தண்ணி போய்கிட்டு இருக்குன்னு.
அதான் வர்றதுக்கு ஆரம்பிச்சிருக்கு.
ஆமாம், நேற்று பேஞ்ச மழை இன்றைக்கி தான் தண்ணி வர ஆரம்பிச்சிருக்கு. வர வர ஏறிடும்.
ஏய் நீட்ட முடியல, தள்ளுது அந்தம்மா.
ஆ ஆழம் நீ அந்தானே போயிடுவேங்கிற.
அந்தானே போகிறதுக்கு இல்லை, அடக்கு வச்சு ஆழத்தை பார்க்கணுன்னு பார்க்குறேன்.
இன்னும் நடு ஓடையில் வச்சேன்னா இன்னும் அதிகமாக போகும். அதெல்லாம் போகும் போகும், நீட்ட முடியாது போடு. எங்கே அருவாய் என் மேலே போட்டுறாத.
ஆள்லாம் இப்போதான் குறுக்க நாய்க்கு போக முடியாது,
போக முடியாது, தண்ணி கொஞ்சம் அதிகமாக வருது.
தள்ளுது. என்ன செய்யறது?
அப்படியே இதான் நம்ம ஊர் ஓடை மக்களே, பார்த்துக்குங்க. அப்படியே இன்னொரு ஆங்கிளில் காட்டுறேன் பாருங்கள்.
நிறைய வர்றப்ப காரணம் இன்னும்
ஆனால் தண்ணி இது கம்மியாக தான் போகுது. ஆனால் இன்னும் அதிகமாக வரும். அப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம நிற்கிற இடம் கூட தண்ணி போகும்.
சரி நடக்குது, ஆளுக்கு மேலே போகுது.
செம்மையாக போகுதுல்ல தண்ணி,
ஓடையை காட்டினா உடப்புங்க அடி காடி இல்லைன்னா மழை வந்துடும்.
செம்மையாக போகுது பாருங்கள் ஓட தண்ணி.
நுழைஞ்சு
நம்ம ஊர் சுடுகாடு பாருங்கள், சுடுகாடு பக்கத்துலேயே அப்படியே ஓடை.
பார்த்து சுருக்காட்டு இதுக்கு தான் நீளம் வந்தாகணும்.
நீ பார்த்து போ, நான் வர்றது இருக்கட்டும். இது வந்து ஒருத்தவங்க மாமாவோட கொல்லை தான். அவங்க தான், அவங்கள்ட்ட ஆடு இல்லை, ஸோ நீங்கள் அறுத்துக்குங்க தலைன்னாரு. இப்படியா இருக்கா அழகாக இந்த வெட்ட வெளியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா ஓட தண்ணி போகுது பாருங்கள். எப்போ என்ன அதுக்குள்ளே ஓட்ட
வா சீக்கிரம் மழை வரத்துக்குள்ள
போ போ.
கரெக்டாக போட்டு இந்த வாரத்தில்
மயில்பா பார்த்தீங்களா, மயில் இருக்குது மரத்தில். சவுண்டு விடுவோமா? ஓ இல்லை, அது சவுண்டு விடுது. இந்த மயில் பறக்கிறத காட்டலான்னு பார்க்க. நான் மயில் மாரி கற்றுட்டாப்பா.
வந்தாச்சு ஸ்பாட்டுக்கு. அப்படியே போயிட்டு அப்பா போகிறாரு பாருங்க. இங்கே போயிட்டு இங்கே ஒரு மரம், ரெண்டு மரம், அப்படியே ஒரு வரிசையாக ஒரு நாலு மரம் இருக்குது. அங்கே தான் நம்ம போயிட்டா இருக்க போகிறோம். கொஞ்சம் பார்த்து தான் போகணும் நம்ம. ஏன்னா இது பாம்புகள் இருக்கும் பகுதி அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா ஓடை நம்ம கூடயே வருது. அவ்வளோதான், அப்பா களத்தில் இறங்க ஆரம்பிச்சிட்டாரு. தலை இருக்க இனிமேல் வேலையை தான் பார்க்கணும். இது என்ன தலைப்பா?
சிவாபுலி.
ஆ,
சிவாபுலி.
சிவாப்புள்ளியா?
ம்.
சிவாப்புள்ளி தலைன்னு சொல்கிறாரு. இதுவும் ஆடு விரும்பி திங்கம்மா, அதை அப்பா வெட்டிகிட்டு இருக்காரு.
போட்டு அப்படியே இல்லைடா, ரெண்டு அறுப்பு அறுத்து இல்லை. ஆ செக் வேண்டா, நான் இருக்கிறேம்மா.
அப்பா
தலைருக்கு வந்து தலைலாம் அறுத்து கட்டியாச்சு, தூக்கிட்டு போக வேண்டியதான். வீட்டில் கொண்டு ஆட்டுக்கு போட்டால் வேலை முடியுது இன்றைக்கி.
கிளம்பலாமா?
கிளம்பணுவா? கிளம்பலாமாங்க, அதை மழை வந்துடும், கொண்டு அதுக்குள்ளே நனையா போடுவோம்.
ம் சரி, இதை நான் தூக்கிக்கிட்டா?
இதை தூக்கிட்டு வா, நான் அதை தூக்கிட்டு அழகு வச்சு எடுத்துக்கிறேன்.
ஆ சரி. வீர சாகசம். நான் தூக்கிட்டேன், இப்போ அப்பா தூக்க போகிறாரு. என் தலையிலையும் தலை இருக்குது. சரி, அலக்க நான் எடுத்துக்கிட்டாப்பா. அப்பா தூக்கிட்டு கிளம்பிட்டாரு. என் தலையிலையும் பாருங்கள் தலை இருக்குது. அவ்வளோதான் மக்களே, அப்பா அலக்க எடுத்துக்கிட்டாரு. நான் அந்த கொடையை எடுத்துக்க வேண்டியதான். தூக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அப்பா வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி போயிட்டுருக்காங்க. அப்படியே அப்பாவை காட்டுறோம் பாருங்கள். வீட்டுக்கு வந்தாச்சு. என்னப்பா வாப்பா, இங்கே வாப்பா. இங்கே பாருங்கள் மக்களே, கொண்டு வந்த தலையை இனிமேல் பிரித்து ஆட்டுக்கு கட்டுனா வேலை முடியுது.
ஆடுகள்லாம் பசியில் இருக்குது. இந்த ஆடுகளை எல்லாத்தையும் பிடிச்சி கொட்டாய்க்கு வெளியில் கட்டி நம்ம கொண்டு வந்த தலையை கட்டிவிட வேண்டியதான். ஃபுல் டைமும் இங்கேயே கட்டியிருந்ததுன்னா ஈரமாகிடும். அப்புறம் நைட்டு ரொம்ப சிரமமாக இருக்கும் அதுங்க அடையிறதுக்கு. ஸோ அதனால் நாங்கள் வெளியில் தலையை கட்டிட்டு தலை தின்னோடனே பிடிச்சி உள்ளே கட்டிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டோம். பார்த்தீங்களா, இங்கே கட்டி விட்றாரா அப்பா. ஆட்டை பிடிச்சிட்டு வந்து இங்கே கட்டிக்க வேண்டியதான். தின்னு முடித்த பிறகு மறுபடியும் கொட்டாயில் பிடிச்சி கட்டிப்போம். சொல்லுப்பா.
ஆட்டுக்கு தலை கொண்டாந்து ஆட்டுக்கு கட்டியாச்சு. இன்னும் வேலை முடிஞ்சிச்சு. நாளைக்கு மழை பெஞ்சால் இதே மாதிரி எங்கேனாலும் போய் கொண்டாந்து கட்டணும்.
கட்டணும். இப்போதைக்கு கொண்டு வந்த தலையில் கட்டிவிட்டோம். மீதி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம் நைட்டு கட்டுறதுக்கு. என்னப்பா
அது இறக்கி கட்டிக்கலாம், காயணும்.
இன்னைய வேலை அவ்வளோதான்
முடிஞ்சிச்சு, போய் சாப்பிடணும், பசிக்குதுடா, மணி 4 ஆகுது.
சரி மக்களே, அப்படியே அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்குறோம்.
அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.
நன்றி, வணக்கங்க.